பாசமிகு தங்கையின் திருமணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திய அஜித் குமார். பலரும் பார்த்திடாத Rare கிளிக்ஸ் ஹாலிவுட்டின் முன்னணி நடிகரான அஜித் குமார் அவரின் தங்கை திருமணத்தை நடத்தி வைத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகிறது. தமிழ் சினிமாவில் எந்தவித பின்புலமும் இன்றி தனி ஒருவனாக வந்து இன்று கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடித்திருப்பவர் அஜித் குமார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த அமராவதி படம் மூலம் ஹாலிவுட்டில் ஹீரோவாக அறிமுகமானவர் அஜித். அப்படம் அஜித்துக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கவில்லை. பின்னர் பவித்ரா படத்தில் நடித்தார் அஜித். அப்படமும் அஜித்துக்கு கை கொடுக்கவில்லை. இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் வெற்றி கிடைக்காமல் தொடர் தோல்வியை சந்தித்து வந்த அஜித் வெறுத்து சினிமாவை விட்டு விலகிவிடலாம் என முடிவெடுத்த சமயத்தில்தான் வசந்த் இயக்கிய ஆசை திரைப்படம் அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதுவும் இந்த படத்தில் முதலில் ஹீரோவாக நடிக்கும் சான்ஸ் சூர்யாவுக்குத்தான் கிடைத்தது. அவர் சில காரணங்களால் நடிக்க முடியாமல் போனதால் அந்த வாய்ப்பு அஜித்துக்கு வந்தது. அவரது வாழ்க்கையையே புரட்டி போட்டது. ஆசை படத்தின் வெற்றிக்கு பின்னர் காதல் மன்னன், அமர்க்களம் என இரு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தார் அஜித். இதில் அமர்க்களம் படத்தில் நடித்தபோதுதான் அஜித்துக்கும் ஷாலினிக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அந்த படம் சக்சஸ் ஆனதை போல் அஜித் ஷாலினியின் காதலும் சக்சஸ் ஆகி இருவரும் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பின்னர் படிப்படியாக மாஸ் படங்களில் நடிக்கத் தொடங்கிய அஜித் வில்லன், பில்லா, மங்காத்தா என அடுத்தடுத்து கமர்ஷியல் ஹிட் படங்களை கொடுத்து டாப் ஹீரோவாக உருவெடுத்தார். அஜித்தின் ஃபேமிலியை பொறுத்தவரை அவருக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இருவர் உள்ளனர். அவர்கள் இருவருமே வெளிநாட்டில் வேலை பார்க்கின்றனர். இது தவிர அஜித்துக்கு தங்கை ஒருவரும் இருக்கிறார். அவருக்கு மிகவும் பிடித்த அண்ணன் என்றால் அது அஜித் தானாம். அஜித்தும் தன் தங்கை மீது மிகுந்த பாசம் வைத்திருக்கிறார். இதனால் தன் தங்கையின் திருமணத்தை அஜித்தே முன்னின்று நடத்தி இருக்கிறார். அஜித் தங்கையின் திருமணத்தில் மிர்ச்சி சிவா உள்பட சில திரையுலக பிரபங்க பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அப்போது எடுத்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் மீண்டும் வைரலாகி வருகிறது.